ஹலோ எவ்ரி ஒன், நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா தமிழ் மாதிரி தேர்வு. ஃபஸ்ட் கொஷின், சரியான இணையை கண்டறிக. கதி அப்படின்னா துணை, கரெக்டு. பேரு அப்படின்னா செல்வம், தரம்னா தகுதி, நனினா மிகுதி. ஆன்சர். செகண்ட் கொஷின், பொருந்தா சொல்கையை கண்டறிக. திராவிட மொழிகளில் பொருந்தாததை எடுத்து எழுதுக. தமிழ், மலையாளம், தெலுங்கு இது எல்லாமே தென் மொழிகள், ஹிந்தி மட்டும் பொருந்தாதது. தேர்ட் கொஷின், பொருந்தா சொல்லை கண்டறிக. போது, செம்மல், கம்மல் இதெல்லாம் வந்து மலர்களின் நிலைகள். அறம் கம்மல் மட்டும் வராது. அடுத்த கொஷின், பிறமொழி சொல்லற்ற தொடர் எது? அவர்கள் இருவருக்கும் இடையே விவாதம் நடந்தது. இப்போ சரியான சொல் அப்படின்னா உரையாடல், இதுதான் தமிழ் சொல். அவர்கள் இருவருக்கும் இடையே உரையாடல் நடந்தது. நெக்ஸ்ட் கொஷின், மரபு பிழைகள் ஒளி மரபு. கூகை அப்படின்னா உளரும், மயில் அகவும், ஆந்தை அலறும், குயில் கூவும். நெக்ஸ்ட் கொஷின், குட்டி பிள்ளை மடலி வடலி. இப்போ குட்டி பிள்ளை அப்படின்னா ஆட்டுக்குட்டி, கீரி பிள்ளை அப்படின்னு சொன்னோன்னே நம்ம வந்து விலங்குகளின் இடைநிலை அப்படின்னு போட்டுறக்கூடாது. மடலி வடலி பின்னாடி வருதுன்னு பார்க்கணும். இது வந்து தாவரங்களின் இடைநிலை. செவன்த் கொஷின், இளஞ்சி, கூவல், புனர்குளம், குண்டம், ஊர்ணி ஆகிய சொற்கள் உணர்த்தும் பொருளை கண்டறிக. நீர்நிலைகள். நெக்ஸ்ட்டு, தில்லம், அழுவம், பதுக்கை, கடையம், அடவி எனும் சொற்கள் எதனை குறிக்கும் வேறு பெயர்கள்? காடு. அகர வரிசைப்படி எழுதுக. ஆன்சர் தட்டுக்கூடை, பழக்கூடை, பூக்கூடை, மட்டைக்கூடை. நெக்ஸ்ட் கொஷின், பிற சொற்களுக்கு இணையான தமிழ் சொல்லை தெரிவு செய்க. 3 கோல்டு பிஸ்கட்களில் ஒன்று எடை குறைவு. கோல்டு பிஸ்கட் அதுக்கு தங்கக்கட்டி அப்படின்னு வரணும். நெக்ஸ்ட்டு, ஒளி மற்றும் பொருள் வேறுபாடு அடைந்து சரியான பொருளை தெரிவு செய். அரி அரி அரினா திருமால், இந்த அரினா தெரிந்து கொள். நெக்ஸ்ட் கொஷின், ஒளி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான இணையை தேர்வு செய்க. கூரை கூரை, இந்த கூரை வந்து நம்ம வீட்டு கூரை, இது வந்து புடவை, இந்த கூரை வந்து புடவை. சரியான வாக்கிய அமைப்பினை கண்டறிக. போர்க்களத்தில் புண்பட்ட வீரர்களுக்கு களத்தில் நீர் தரப்பட்டது. இதுதான் சரி. இப்போ வீரர் இந்த ரா தப்பு, எல்லாமே வீரர் வீரர் எல்லா ராவுமே தப்பாக கொடுத்துருக்காங்க. வேர்ச்சொல்லை கண்டறிக. வேர்ச்சொல் அப்படின்னா கட்டளை எல்லாம் வரணும். விரித்த விரி. வேர்ச்சொல்லை கண்டறிக. உரைத்தல் அப்படின்னா உரை. நெக்ஸ்ட் கொஷின், கண்டான் வேர்ச்சொல்லை கண்டறிய. கான். நெக்ஸ்ட் வேர்ச்சொல்லை தேர்வு செய்தல். தேடுகிறான் தேடு. அஞ்சி என்ற வேர்ச்சொல்லின் வினையாளன் பெயர்களை கண்டறி. அஞ்சி அப்போது அஞ்சினர் அப்படின்னு வரணும். அஞ்சினார் நல்லா பார்த்துக்கோங்க, அஞ்சினர். வா என்னும் வேர்ச்சொல் கொண்டமையும் வினையாளனின் பெயரையும் கண்டறிக. வந்தவர் அர் அர் அப்படின்னு வந்தவர், அஞ்சினர் அந்த மாதிரி. வாள் என்பதன் தொழில் பெயரை கண்டறிக. கை அப்படின்னு முடிஞ்சால் அது வந்து தொழில் பெயர். தல், கை, ஐ, அம் இதெல்லாம் முடிஞ்ச தொழில் பெயர். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை எழுதுக. கரேஜ் அப்படின்னா துணிவு. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சரியான தொடரை காண்க. பேடி நெற்பயிர். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் எபிக் அப்படின்னா காப்பிய இலக்கியம் அப்படின்னு வரணும். ஃபோக் அப்படின்னா நாட்டுப்புற இலக்கியம். டிவோஷனல் அப்படின்னா பக்தி இலக்கியம். ஏன்ஷியன்ட் லிட்ரேச்சர் அப்படின்னா பண்டைய இலக்கியம். அடுத்து பிரித்து எழுதுக. கலனல்லால் கலன் கூட்டல் அல்லால். நெக்ஸ்ட் கொஷின், உவமைகளால் விளக்கப்பெறும் பொருளை தேர்ந்தெடுத்தல். விழலுக்கு இறைத்த நீர் போல பயனற்ற செயல். அடுத்த கொஷின், உவமையால் விளக்கப்பெறும் பொருளை தேர்ந்தெடுத்தல். திருவிழாவை காண மடை திறந்த வெள்ளம் போல மக்கள் வந்தனர். மடை திறந்த வெள்ளம் தடையின்றி மிகுதியாக. நெக்ஸ்ட் கொஷின், விடை வகைகள். கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போவேன் என்று உடன்பட்டு கூற போவேன் டைரெக்டாகவே சொல்கிறாங்க, அது நேர்விடை. நெக்ஸ்ட்டு.